சந்திரனை பார்த்துத்தான் இஸ்லாமே இருக்கிறது. நமக்கு சூரிய நாட்காட்டி அல்ல, சந்திரன் தான் நம்முடைய அனைத்துமே. நிலாவை பார்த்துத்தான் இஸ்லாத்தினுடைய வாழ்வே இருக்கிறது. நமக்கு 12 நாள் பின்னாடி தான் உலகத்தினுடைய சுழற்சி இருக்கிறதா இல்லையா? நம்முடைய பிறப்பும் இறப்பும் 12 நாள் மற்றவங்களுக்கெல்லாம் பின்னாடி தான். மற்றவங்கெல்லாம் 12 நாள் லேட்டாக கணக்கு போடுவாங்க. பிறந்த நாள் கணக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூரிய நாட்காட்டி அடிப்படையிலே நீங்கள் உங்களுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்றால் 12 நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஹிஜ்ரி அடிப்படையில், சந்திர காலண்டர் அடிப்படையில், நிலா அடிப்படையில் உங்களுடைய பிறந்த நாளை நீங்கள் கணக்கிட்டால் நம்ம மற்றவங்களுக்கெல்லாம் 12 நாளைக்கு முன்னாடி நம்ம வந்துடுவோம். நோன்பு அதன் அடிப்படையில் தான் பாருங்க. இந்த வருஷம் நோன்பு இப்போ வந்திருக்குன்னா அடுத்த வருஷம் நோன்பு ஒரு 12 நாளைக்கு முன்னாடியே வந்துடும். 12 நாளைக்கு. ஏன்னா 365 நாள் நமக்கு கிடையாது. 365ல 12 நாள் கழிச்சுக்குங்க. இஸ்லாமிய நாட்காட்டிகளிலே 365 நாள் கிடையாது. அது சூரிய நாட்காட்டிகளிலே தான் 365 நாள். அப்ப அந்த அடிப்படையிலே நாம் பார்க்கும்போது நமக்கு சந்திரன் தான் அனைத்துமாக இருக்கிறது. அல்லாஹும் அதைத்தான் சொல்கிறான். சூரியனை பார்த்து நாளை கணக்கிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லவில்லை. சந்திரனை பார்த்துத்தான் நீங்கள் நாட்களை கணக்கிட வேண்டும். சூரியன் வளர்வதோ தேய்வதோ நமக்கு தெரியாது. எப்போதும் சூரியன் ஒரே மாதிரி தான் இருக்கும். சூரியன் எப்போதுமே ஒரே ரவுண்டா தான் இருக்கும். ஆனா சந்திரனை பாருங்கள், தினந்தோறும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும், தினந்தோறும் கூடிக்கிட்டே இருக்கும். இந்த அற்புதத்தை கண்ட ஒரு மன்னர், இந்தியாவில் உள்ள ஒரு மன்னர் முஸ்லீம் ஆனதாக வரலாற்று குறிப்புகள் சொல்கிறது. வரலாற்று குறிப்புகள். இந்த நிலா பிளந்த உடனே எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சிருக்குமா இல்லையா? ஒரு நிலா தான். உலகத்துல எங்க இருந்து பார்த்தாலும் அந்த நிலா ரெண்டாக இப்போ நம்ம பார்க்கிறோம். சூரிய கிரகணம் வந்தால், சந்திர கிரகணம் வந்தால் உலகத்துல எல்லா சயின்டிஸ்டும் அறிவிப்பு செய்றாங்க, எல்லா நியூஸ் சேனலும் சொல்லுகிறது, இந்த நாட்டுல தெளிவாக தெரியும், இந்த இடத்துல இந்த சந்திர கிரகணத்தை தெளிவாக பார்க்கலாம்னு சொல்றாங்களா இல்லையா? இது மாதிரி உலகத்துல எல்லா இடத்துக்கும் நபிகள் நாயகம் அந்த நிலாவை இரண்டு துண்டாக பிளந்து காட்டிய அந்த அற்புதம் எல்லா நாட்டுக்கும் தெரிஞ்சு. நம்ம நாட்டில் வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே கிபி 5ஆம் 6ஆம் நூற்றாண்டு, நபிகள் வாழ்ந்த நூற்றாண்டு என்ன? 5ஆம் நூற்றாண்டு, 6ஆம் நூற்றாண்டு. இந்த 6ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்த கேரளாவிலே ஆட்சி செய்து கொண்டிருந்த ஒரு சேரமான் பெருமான் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர். வரலாறு நீங்க நெட்ல தட்டி பார்த்தீங்கன்னா இந்த வரலாறு உங்களுக்கு கிடைக்கும். சேரமான் பெருமான். இந்தியாவில் முதல் பள்ளிவாசல் எப்ப கட்டப்பட்டுச்சுன்னு யாருக்கா தெரியுமா? கிபி 629ஆம் ஆண்டிலே தான் இந்தியாவில் முதல் முதல்ல பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. அந்த பள்ளிவாசலை கட்டியதும் இந்த சேரமான் பெருமான் என்று சொல்லக்கூடிய இந்த மன்னர் தான் கேரளாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். மலபார் பகுதியை, மலபார் தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மன்னர் தான் முதல் முதலிலே இந்தியாவிலே பள்ளிவாசலை கட்டி எழுப்புகிறார். 629 ரசூலுல்லாஹ் வஃபாத்தாகி கொஞ்ச காலகட்டத்தில், வஃபாத்துக்கு கொஞ்ச காலகட்டத்தில் தான் அந்த மாதிரி அந்த நேரத்திலே இந்தியாவில் பள்ளிவாசல் வந்துருச்சு. அந்த மன்னர் வந்து நிலாவை பார்க்குறாரா, ரெண்டு துண்டா பிளந்துருக்கு. உடனே அந்த மன்னர் தன்னுடைய சகாக்கள்கிட்ட, அவருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவங்கள்ட்ட எல்லாம் கேட்கிறாரு, என்ன ஒரு வித்தியாசமா இருக்கு இன்னைக்கு வானில் நிலா, இந்த நிலாவை பார்த்தாலே எப்போதும் உள்ள மாதிரி தெரியலைன்னு உடனே அங்கே இருந்த அந்த விஞ்ஞானிகள், அந்த காலகட்டத்தில் இருந்த அறிஞர்கள் எல்லாம் மன்னர்கிட்ட சொல்லியிருக்காங்களா, அரபு தேசத்துல கடவுளின் தூதர் என்று ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவரிடத்திலே அந்த மக்கள் நிலாவை பிளந்து காட்டுமாறு, உங்களுக்கு நிலாவை நீங்கள் பிளந்து காட்டினால் உங்களை நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னதாகவும், அவர்தான் கைகளை நீட்டி விண்ணை நோக்கி கைகளை நீட்டி இந்த நிலாவை பிளந்து விட்டார் என்று அந்த மன்னருக்கு எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த சேரமான் பெருமானுக்கு இந்த சம்பவத்தை, இந்த நிகழ்ச்சியை எடுத்து சொன்ன உடனே அவர் உடனே மக்காவுக்கு கிளம்பி போயிட்டார். மதினாவுக்கு, அரபு நாட்டுக்கு அவர் எங்க இருக்கிறார்னு கேட்டிருக்காங்க. அவர் அரபு தேசத்திலே இருக்கிறார். அரபு நாட்டிலே வசிக்கக்கூடிய மன்னர், அல்லாஹுவின் தூதர், கடவுளின் தூதர், கடவுள் அவரை அனுப்பி வைத்திருக்கிறார் என்று அந்த நாட்டில் அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார் என்று இந்த மன்னர் அதை அப்படியே நம்பிவிட்டார். நம்பி நாமும் அவரை கண்களால் காண வேண்டும், அவரை பார்த்து அவர் கொண்டு வந்த மார்க்கம் உண்மைதானா என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர் பயணப்பட்டு சென்று அங்கே இஸ்லாத்தை தழுவிய ஒரு வரலாறும் உண்டு. இந்தியாவிற்கும் இஸ்லாத்திற்கும் எப்பவே தொடர்பு இருந்திருக்கு பாருங்க. அந்த காலகட்டத்திலே கொலம்பஸ் கடல் பகுதியிலே வந்து கண்டுபிடிப்பதற்கு முன்னால், பல்வேறு வணிக நிறுவனங்கள் இந்தியாவிற்கு வருவதற்கு முன்னால், ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆட்சி செய்வதற்கு முன்னால், பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால், ஒரு 14 நூற்றாண்டுகளுக்கு முன்னாலே இந்தியாவுக்குள் இஸ்லாம் வந்திருக்கிறது. எப்படி வந்திருக்கிறது? நிலாவை பிளந்த அந்த அற்புதத்தின் மூலமாக இந்தியாவுக்குள் இஸ்லாம் வந்ததாக வரலாறு எழுதி வைக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். சேரமான் பெருமான் அங்கே போய்விட்டார். நாம் நபிகள் நாயகத்தினுடைய கதைகளை படித்து விட்டார், அந்த தோழர்களை சந்தித்து விட்டார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் திரும்பி இந்தியாவிற்குள் வந்தாரா வரவில்லையா என்பதிலே வரலாற்று சரியாக சொல்லவில்லை. ஒரு வரலாறு அங்கே அவர் மௌத்தாகிவிட்டார் என்றோ, சில வரலாறுகள் அவர் இங்கே வந்தார் என்றோ, ஆனால் அவருடைய உத்தரவின் அடிப்படையிலே தான் இங்கே பள்ளிவாசல் நிறுவப்பட்டிருக்கிறது. இன்னைக்கும் நீங்க போனா நெட்ல நீங்க அடிச்சு பாருங்க, முதல் பள்ளிவாசல் அடிச்சா சேரமான் மஸ்ஜித்னு இருக்கு. இந்த பள்ளிவாசல் பேரை கூகுள்ல தட்டி பாருங்க, சேரமான் மஸ்ஜித். அவர் கட்டிய மாதிரி, அவர் உத்தரவு போட்ட மாதிரியே அந்த பள்ளிவாசல் இன்னும் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இப்படி பல்வேறு சரித்திர சம்பவங்களை சொல்லக்கூடிய நபிகள் நாயகத்தினுடைய பேரற்புதத்தை சொல்லக்கூடிய ஒரு சூறாதான் இன்றைய தினம் ஓதப்பட்டது. நபிகள் நாயகத்திடத்திலே ஒரு கூட்டத்தார்கள் வருகிறார்கள். நபிகள் நாயகத்திடத்திலே வந்து அந்த கூட்டத்தார்கள், நீங்கள் அல்லாஹுவின் தூதர் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட வேண்டும். ஏதாவது ஒரு அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்தி காட்டுங்கள், நீங்கள் அல்லாஹுவின் தூதர் என்பதை உண்மை என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று நபிகள் நாயகத்திடத்தை கேட்கின்றார்கள். இப்படி பல கூட்டத்தார்கள் அந்தந்த நபிமார்களை சோதிப்பதற்காக ஒவ்வொரு அற்புதங்களை கேட்டார்கள். ஃபிரௌன் கூட மூசா நபிட்ட கேட்டான், நீ அல்லாவின் தூதர் என்பதற்கு என்னப்பா அடையாளம் கேட்டவொன்னதான் அவங்க அல்லாஹ் கம்பை கொடுத்து அவன் கேட்பான்னு தெரியும். ஃபிரௌன் கேட்பான்னு தெரியதற்கு முன்னாடியே மூசா நபிக்கு கம்பை மதியன் நகரத்திலே கொடுத்து அனுப்பிட்டான். நீங்க அவன் போகும்போது அல்லாவின் தூதர் என்பதற்கு அடையாளம் என்னன்னு கேட்பான், அந்த கம்பு தான். இந்த கம்பை கீழே போடுங்க, பாம்பா மாறும், அவன் பயந்துருவான். ஆனாலும் ஃபிரௌன் என்ன சொன்னா, அது ஒரு மேஜிக். இதை மாதிரி மேஜிக் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் என்கிட்ட இருக்கிறாங்க, சூனியம் செய்யக்கூடியவங்க நிறைய பேர் நானும் தான் வச்சிருக்கேன்னு ஒன்று தான் ஃபிரௌனுக்கும் மூசா நபிக்கும் பெரிய போட்டியே வந்துச்சு. இந்த அற்புதத்தை வைத்துத்தான் நபிமார்களுக்கும் அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த இறை மறுப்பாளர்களுடைய மன்னர்களுக்கும் சண்டையும் போட்டியும் வந்துச்சு. அல்லாஹ் எதை அற்புதமாக கொடுக்கிறானோ அந்த அற்புதத்தை நம்ப மறுத்தார்கள். ஈசா நபிக்கு அல்லாஹு தாலா மரணித்தவர்களுக்கு உயிர் பெற்று எழுப்பக்கூடிய அற்புதத்தை கொடுத்தான். அவங்க மௌத்தாகிட்டாங்கன்னா மக்கள் எல்லாம் கேட்டார்கள். என்ன கேட்டாங்க? ஒரு ஜனாசாவை கை காட்டி, இந்த ஜனாசாவை நீங்கள் உயிரோடி வர செய்யுங்க, உங்களை நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் என்பதற்கு நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஜனாசாவின் மீது கைகளை வைத்து தடவி, அல்லாஹ்வினுடைய திருப்பெயரால் சொல்கிறேன், அல்லாஹ்வினுடைய உத்தரவின் பெயரிலே நீ உயிர் விட்டு எழுந்து வருவாயாக என்று சொன்னவுடன் அந்த ஜனாசா அப்படியே எழுந்திருச்சு வந்துருச்சேன். மூசா ஈசா நபிக்கு அல்லாஹு தஆலா கொடுத்த அற்புதத்தை திருக்குர்ஆனிலே சொல்றான். அதனால தான் அவங்களுக்கு பேரே ரூஹுல்லா என்ற ஒரு பேர் இருக்கிறது. ரூஹுல்லா என்று சொன்னால் அல்லாஹுடைய உயிர் என்று ஒரு பெயரை கூட, என ரூஹை கொடுத்ததினால் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு பெயரை அல்லாஹு தஆலா வைத்திருப்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படி இந்த வரிசையில பல நபிமார்களுக்கு அல்லாஹு தஆலா அற்புதத்தை கொடுத்தான். இந்த வரிசையில முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அந்த மக்கள், அந்த காலத்திலே வாழ்ந்த மக்கள், நீங்களும் ஒரு அற்புதத்தை காட்டுங்கள், நீங்களும் ஒரு அற்புதத்தை காட்டுங்கள், நாங்கள் அந்த அற்புதத்தை பார்த்தால் ஈமான் கொள்ளக்கூடும், உங்களை அல்லாஹுவின் தூதர் என்று ஏற்றுக்கொள்ளக்கூடும், நீங்கள் நபிதான் என்பதை நாங்கள் நம்பி விடுவோம் என்ற உடனே அவங்க வந்து அந்த மக்கள்கிட்ட கேட்குறாங்க, அப்படி என்ன அற்புதம் வேணும், நீங்க சொல்லுங்க, அந்த அற்புதத்தை நான் நிகழ்த்தி காட்டுறேன்னு உடனே அவங்களுக்கு என்ன கேட்கறதுன்னு தெரியாம திடீர்னு வானத்தை பார்த்தாங்களாம். அந்த மக்கள் வானத்தை பார்த்துட்டு, இந்த தெரியுது பார்த்தீங்களா, அது ஒரு இரவு நேரமாக கூட இருந்திருக்கலாம், அந்த தெரியுது பார்த்தீங்களா நிலா, இந்த நிலவு இரண்டு துண்டாக என்ன செய்ய வேண்டும், பிளக்க வேண்டும். நீங்க இங்கிருந்தே அந்த நிலாவை இரண்டு துண்டாக பிளந்து காட்ட வேண்டும். அந்த சக்தி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் அல்லாஹுவின் தூதர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். சந்திரனை, சூரியனை, நட்சத்திரங்களை, கோள்களை, அண்ட சராசரங்களை படைத்தது அல்லாஹுதான். அந்த அல்லாஹுதான் உங்களை தூதராக நியமித்திருக்கிறான் என்று சொன்னால் நீங்கள் இங்கிருந்து அந்த நிலாவை நோக்கி கையை நீட்டுங்கள், அந்த நிலா இரண்டாக பிளக்க வேண்டும்.
அப்படி பிளந்து விட்டால் நாங்கள் உங்களை நபி என்று நம்புகிறோம் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மக்கள் கேட்டார்கள். உடனே நபிகள் நாயகம் இதானே நான் செய்கிறேன் அப்படின்ட்டு நிலாவை பார்த்து ஒரு கைகளை காட்டுகிறார்கள். பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய திருப்பெயரால். எல்லா நபிமார்களும் அதைத்தான் சொன்னார்கள், மூசா நபியும் அதைத்தான் சொன்னார்கள். அல்லாஹுவின் திருப்பெயரால் நான் கைகளை நீட்டுகிறேன், நிலாவே இரண்டு துண்டாக பிளந்துவிடு என்று சொன்னவுடன் அந்த நிலா இரண்டாக பிளந்தது என்று அதை பார்த்ததற்கு பிறகும் கூட சிலர் முஸ்லிம் ஆனார்கள், சிலர்கள் இஸ்லாத்தை அப்பொழுதும் ஏற்கவில்லை என்று குர்ஆன் பேசுகிறது. நபிகள் நாயகம் இறக்கி வைத்த அந்த வேத வசனங்கள் பேசுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த வரலாற்றை சொல்லக்கூடிய அந்த சூறாவிற்கு பெயர்தான் சூரத்துல் கமர், சந்திரன் என்று அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். நிலா ஆரம்பத்திலேயே இந்த வார்த்தை அல்லாஹ் சொல்லித்தான் இந்த சூறாவை ஆரம்பிக்கிறான். இக்குத்தரபத்தி ஸாஆ, கியாமத் நாள் வந்துவிட்டது, உலகம் அழிய போகிறது, உலகத்தினுடைய அழிவு நெருங்கிவிட்டது. ஒன் ஷக்கல் கமர், சந்திரனும் பிளந்து விட்டது, சந்திரனும் பிளந்து விட்டது, நிலாவும் பிளந்து விட்டது. இனிமேல் நபி கிடையாது. எல்லா நபிக்கும் அல்லாஹுத்தஆலா அற்புதத்தை கொடுத்து கொடுத்து இந்த மக்களை சோதித்து மக்களை இஸ்லாத்திற்குள் வருமாறு, நல்வழிக்கு வருமாறு அல்லாஹுத்தஆலா அழைத்து கொண்டே இருந்தான். கடைசியாக ஒரு அற்புதம் என்று சொன்னால் நிலாவை பிளந்ததுதான். கடைசியாக ஒரு நபிக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் என்று சொன்னால் நிலாவை இரண்டு துண்டாக பிளந்ததுதான். அதனால தான் அல்லாஹு தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கிறான், இக்தரபத்தி ஸாஆ, உலகத்தினுடைய அழிவு நாள் நெருங்கிவிட்டது. ஒன் ஷக்கல் கமர், நிலாவும் பிளந்து விட்டது. நிலா பிளந்ததற்கு பிறகும் கூட, நிலா இரண்டு துண்டாக உடைந்ததற்கு பிறகும் கூட இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொன்னால் அந்த மக்களை என்னவென்று சொல்வது என்று அல்லாஹு தஆலா இந்த சூறாவிலே ஒரு அற்புதத்தை சொல்லி காட்டுகின்றான். நேற்று கூட ஒரு ஹதீஸு, நேற்று நைட்டு நாங்கள் சந்திரனை பார்த்தோம். ஒரு கப்பு முழுசா ஒரு கப்பு இருந்தா அந்த கப்பு பாதியா வெட்டினா எப்படி இருக்கும்? ஒரு டீ கப்பு எடுத்துங்க, டீ கப்பு பாதியா வெட்டினா எப்படி இருக்கும்? அப்படி நிலா என்னைக்கு இருக்குதோ அன்னைக்குத்தான் லைலத்துல் கதிர் இரவு என்று கூட ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். லைலத்துல் கதிர் இரவை கண்டுபிடிப்பதற்கு பல்வேறு அடையாளங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அது இந்த நாளாக இருக்கலாம், அந்த நாளாக இருக்கலாம், சில லைட்டான மழை தூறல்கள் இருக்கலாம். அன்றைக்கு வெயில் அதிகமாகவும் அடிக்காது, குளிர் அதிகமாகவும் இருக்காது, அந்த நாள் இதமான நாளாக இருக்கும் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். அதை நிலாவை வைத்தும் ஒரு அடையாளத்தை சொல்கிறார்கள். நிலா பாதி கப்பு வெட்டப்பட்டிருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அளவிலே என்றைக்கு வானிலே நிலா இருக்கிறதோ அன்றைக்கு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்கக்கூடும் என்று கூட சில சகாபாக்கள் நபிமொழிகளிலே அறிவித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். சில சகாபாக்கள் 25வது பிறை என்றும், சில சகாபாக்கள் 27இலே லைலத்துல் கத்ர் இருக்கலாம் என்றும், சில சகாபாக்கள் 29ஆக இருக்கலாம் என்றும், சில சகாபாக்கள் கடைசி 10 நாளும் தேடுங்கள், சில சகாபாக்கள் கடைசி ஒற்றைப்படை இரவுகளிலே மட்டும் 5 நாட்களிலே மட்டும் நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த நிலாதான் நமக்கு இந்த நாட்களை காட்டிக் கொண்டிருக்கின்றது, நம்முடைய நேரங்களை வகுத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நிலாவை பிளந்து இஸ்லாத்தை ஆதாரமாக காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த ஆதாரத்தை காட்டியும் சில பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. சேரமான் பெருமானுக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுத்தான். நமக்கு ஆதாரத்தை பார்க்காமலே, நிலாவை பார்க்காமலே கூட நமக்கு அல்லாஹ் தஆலா ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறான். பேரற்புதம் என்ற அந்த ஹிதாயத்தை, சொர்க்கத்தின் பக்கம் செல்லக்கூடிய ஹிதாயத்தை, நரகத்தை விட்டு பாதுகாக்கக்கூடிய ஹிதாயத்தை அல்லாஹு தஆலா நம்முடைய தாய் வழி மூலமாக, தந்தை வழி மூலமாக, நம்முடைய குடும்பத்தின் வழி மூலமாக நமக்கு வந்திருக்கின்றது. அப்படி வந்திருந்தாலும் இந்த இஸ்லாத்தை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய கடமைகளின் மூலமாக, இபாதத்துகளின் மூலமாக இந்த இஸ்லாத்தை அலங்கரிப்போம். அல்லாஹு தஆலா நம்மை இஸ்லாமியர்களாக, உண்மை முஸ்லீம்களாக, உண்மை முஃமின்களாக கபூல் செய்து அருள்பாலிப்பானாக. வாக்கு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி.